மஹிந்தவின் சாதனையை தகர்த்தெறிந்தார் ஹரிணி அமரசூரிய. நடைபெற்று முடிந்த 2024ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் தேசிய மக்கள் சக்தியிலிருந்து கொழும்பு மாவட்டத்தில் போட்டியிட்ட பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய 65,528 விருப்பு வாக்குகளை பெற்று கொழும்பு மாவட்டத்தில் முதலிடம் பெற்றுள்ளார். இந்த நாட்டின் நாடாளுமன்ற தேர்தல் வரலாற்றில் ஒரு வேட்பாளர் பெற்ற அதிகூடிய வாக்குகளாக இந்த எண்ணிக்கை வரலாற்றில் இடம் பிடித்துள்ளன. இதற்கு முன்னர் அதிக விருப்பு வாக்குகளை பெற்றிருந்த முன்னாள் மஹிந்த ராஜபக்ச வரலாற்றில் இடம் பிடித்தார். 2020 பொதுத் தேர்தலில் குருநாகல் மாவட்டத்திலிருந்து அவர் 5,27,364 வாக்குகளை பெற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது. மீண்டும் நாடாளுமன்றத்திற்குள் நுழையும் மனோ, உறுதியளித்தார் சஜித். முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரான மனோ கணேசனுக்கு தேசிய பட்டியலூடாக உறுப்புரிமையை வழங்க ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் சஜித் பிரேமதாச தீர்மானித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இலங்கையின் 10வது நாடாளுமன்றத்திற்கு உறுப்பினர்களை தெரிவு செய்வதற்கான பொதுத் தேர்தல் நேற்றைய தினம் இடம்பெற்றது. 160 நாடாளுமன்ற தொகுதிகளிலிருந்து 196 பேர் நேரடியாகவும் 29 பேர் தேசிய பட்டியல் ஊடாகவும் நாடாளுமன்றத்திற்கு தெரிவு செய்யப்பட உள்ளதுடன் 17.1 மில்லியன் மக்கள் இம்முறை வாக்களிக்க தகுதி பெற்றிருந்தனர். கொழும்பு மாவட்டத்தில் ஐக்கிய மக்கள் சக்தியின் சார்பில் தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான மனோ கணேசன் போட்டியிட்டு தோல்வியடைந்தார். இந்நிலையில் மனோ கணேசனுக்கு தேசிய பட்டியலூடாக உறுப்புரிமையை வழங்க ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் சஜித் பிரேமதாச தீர்மானித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தேர்தல் காலத்தில் செய்து கொள்ளப்பட்ட ஒப்பந்தத்தின் அடிப்படையில் இந்த தேசிய பட்டியல் பதவி வழங்கப்படுவதாக மேலும் தெரிய வந்துள்ளது. இனவாதத்தை புறந்தள்ளிய வடமாகாண மக்கள். வடமாகாண மக்கள் பொய் பிரச்சாரங்களுக்கு ஏமாறாது இனவாதத்தை புறந்தள்ளி எமக்கு வாக்களித்தமைக்கு விசேடமாக நன்றி தெரிவிப்பதாக தேசிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா தெரிவித்துள்ளார். நடைபெற்று முடிந்த நாடாளுமன்ற தேர்தலின் பின்னர் இன்றைய தினம் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பிலே மேற்கண்டவாறு கூறினார். மேலும் விகிதாசார தேர்தலின் கீழ் தேசிய மக்கள் சக்தி வரலாற்று வெற்றியை பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தேசிய பட்டியல் ஆசனத்தை ஏற்க மாட்டேன், சுமந்திரன் அதிரடி. நடைபெற்று முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் தோல்வியடைந்த சுமந்திரனுக்கு தேசிய பட்டியல் ஆசனம் வழங்கப்படலாம் என்று பரவலாக பேசப்பட்டு வந்த நிலையில் தேசிய பட்டியல் ஆசனம் மூலம் நாடாளுமன்றம் செல்ல மாட்டேன் என்று தற்பொழுது சுமந்திரன் தெரிவித்துள்ளார். அதேவேளை தமிழரசு கட்சியின் மத்திய குழுவின் தீர்மானத்திற்கு கட்டுப்படுவேன் என்றும் தெரிவித்துள்ளார். சற்று முன்னர் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே மேற்கண்டவாறு தெரிவித்தார்.
ஜோசப் பரராஜசிங்கத்தை அழித்தவர்களை தூக்கி எறிந்த மட்டக்களப்பு மக்கள். தமிழ் மக்களுடைய தமிழ் தேசிய போராட்டம் தொடரும், அதில் எந்தவித மாற்றமில்லை என இலங்கை தமிழரசு கட்சியில் மட்டக்களப்பு மாவட்டத்திலிருந்து நாடாளுமன்றத்திற்கு தெரிவு செய்யப்பட்டுள்ள இரா சாணக்கியன் தெரிவித்துள்ளார். தேர்தல் பெறுபேறு அறிவிக்கப்பட்டதன் பின்னர் களுவாஞ்சிக்குடியில் மக்கள் மத்தியில் கருத்து தெரிவிக்கும் போதே மேற்கண்டவாறு கூறினார். மேலும் நாடு முழுவதிலும் திசைகாட்டி சின்னத்துக்கும் அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் வாக்கு அதிகமாக இருக்கும் பொழுது மட்டக்களப்பு மாவட்டத்திலே அதிகூடிய விருப்பு வாக்குகளை மட்டக்களப்பு வாழ் மக்கள் எனக்கு தந்திருக்கிறார்கள். வடக்கு கிழக்கு முழுவதற்கும் இது ஒரு செய்தியாகும். வடக்கு கிழக்கிலே உள்ள 8 மாவட்டங்களில் தமிழ் பிரதிநிதித்துவம் கிடைத்த கட்சி இலங்கை தமிழரசு கட்சி மாத்திரம்தான். எங்களுடைய கட்சி தற்பொழுதும் இலங்கையிலே தமிழ் மக்களுடைய பிரதான கட்சியாகும். இலங்கையிலே மூன்றாவது அதிகூடிய ஆசனங்களை பெற்ற கட்சியுமாகும். இந்த நிலையில் தமிழ் மக்களுடைய தமிழ் தேசிய போராட்டம் தொடரும், அதில் மாற்றமில்லை. இனி வரும் காலத்தில் தமிழரசு கட்சி மாத்திரம்தான் இந்த மாவட்டத்திலே மக்களுடைய பிரதிநிதிகளாக இருக்க போகின்றோம். அந்த வகையிலே அனைவரையும் இணைத்துக் கொண்டுதான் நாங்கள் பயணிப்போம். நாங்கள் எவருக்கும் எதிரானவர்கள் அல்ல. நாங்கள் இந்த மாவட்டத்திற்கும் இந்த வடக்கு கிழக்கு வாழ் தமிழ் மக்களுக்கும் சிறந்த ஒரு எதிர்காலத்தை அமைத்துக் கொடுப்போம் என்றும் குறிப்பிட்டுள்ளார்.